ஏன் இந்த நுரை வேற
திசை திரும்பினா வந்து சுனாமி என்றது வந்து இலங்கைக்கு பெரிய ஆபத்தை கொடுக்காத மாதிரி ஒரு
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளவு எதிர்த்து வந்து தான் இப்போ இந்த செல்லச்சன்னதி முருகப்பெருமான் ஆலயம் போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுகள் ஏறிட்டு அதையெல்லாம் கார்னர்லேயும் இந்த இப்போ நுரை இப்போ கரை ஒதுங்க வளர்க்கிட்டு இருக்கு. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான துறையான மாதகல் துறையில நிற்கிறோம். இன்றைக்கு ஏன் நாங்கள் இந்த காணொலி போடுறோம்னு சொன்னால், இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலையில் கார்னரில் வந்து ஒரு, அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த 2 நாட்களுக்கு முதல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நுரை ஒன்று பருத்துறையில் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் கார்னர்ல இப்படி நுரை வந்தது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கார்னரில் டொல்பின் கரை ஒதுங்கி இறந்து போனது. ஒரு டொல்பின் தான் வந்திருந்தது. அது வந்து காயங்களோட வந்திருந்தது. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இன்றைக்கு ஜப்பானில் வந்து ஒரு நிலநடுக்கம் வந்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் அதிகமாக வந்து காற்று வீசுது, கடல் வந்து கொந்தளிப்பாக இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு காணொலி ஒன்று தான் பதிவேற்ற போகிறேன். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி போட்டால் பார்த்தா தான் நான் போடுற காணொலிகள் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகள் வந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த காணொலி அமைய போது இதில் சில மீனவர்கள் சொல்கிற கஷ்டங்கள் எப்படி என்றெல்லாம் இருக்க போது மறக்காமல் உங்களோட ஆதரவு தாங்க. காணொலி திறந்து பார்ப்போம் என்ன நிலவரம்னு சொல்லி.
ஐயா, இந்த பேர் என்ன?
எனக்கு பேர் வந்து அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நான் யாழ் மாவட்ட சம்மேளனங்களுக்கு தலைவர். யாழ் மாவட்ட சம்மேளனங்களுக்கு தலைவர். இப்போ வந்து நீங்கள் கேட்குறது என்னென்னா அந்த காலநிலையை பற்றி கேட்குறீங்க. இந்த வடபகுதியில் காலநிலை மாசடைஞ்சது இருக்குது. அதாவது வந்து தொழில்களெல்லாம் சின்ன தொழில்கள் ஓரளவுக்கு சின்ன இருந்தாலும் பெரிய தொழில்கள் வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. பாருங்க, உங்களோட கண்ணுக்கு முன்னாலே இந்த காற்று கூட அதிகமாக அடிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் வந்து நீங்கள் இப்போ பகலில் காற்றடிக்கிறது, இரவில் மழை பெய்யும். அப்போ இங்கே வந்து கடற்கரைக்கு வந்தால் கரிமேகமாக தான் இருக்கக்கூடிய ஒரு விழிப்பாகவே இல்லை. அதனால் வந்து தொழில்கள் வந்து போகிறது பகலில் ஒன்று ரெண்டு போவதொழிய இரவில் வந்து போகிறது ரொம்ப குறைவு. அதால் வந்து தொழில்களுக்கு வந்து போகிறது சரியான பாதிப்பை நாங்கள் இன்றைய கடத்தொழில் மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த புயல் அடிக்கிறதோ காற்றடிக்கிறதோ என்று ஒரு தரம் வந்து இந்த நிவாரணம் கொடுக்குறதோ இல்லாட்டிக்கு உதவி செய்கிறதுக்கோ எங்களுக்கு யாருமே இல்லை. நாங்கள் இன்றைக்கு தொழிலுக்கு போனால் தான் எங்களை வீட்டில் சாப்பாடு சமைக்கலாம், பிள்ளைகள் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடுக்கலாம். ஆனால் கடத்தொழிலாளிக்கு வந்து வேறு எந்த வித வருமானமும் கிடையாது, வேறு ஒரு உதவியும் கிடையாது. இந்த அரசாங்கம் எல்லாம் இருக்குது வந்து இந்த வெள்ளத்தால் அழிஞ்ச வைக்கோ என்னத்துக்கோ ஏதோ ஒன்றை செய்வாங்களோ ஒழிய, இன்றைக்கு போன 20ஆம் தேதியில தொடக்கம் இதுவரையில வந்து ஒரு நிரந்தரமான தொழில் வாய்ப்பு ஒன்றும் இல்லை. எங்கேயும் ஒன்று ரெண்டு போட்டு போகுது ஒழிய அந்த அவ்வளோ காலம் இவ்வளோ நாளும் வந்து இந்த மக்கள் வந்து என்ன வேதனைப்படுறாங்க, என்ன தொழில் செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்ட்டு இதை பார்க்கறதுக்கு கூட ஒரு தரம் முன்வரை. நாங்களும் எத்தனையோ அமைச்சர்மாருக்கும் எத்தனையோ நிறுவனங்களுக்கும் எத்தனையோ அதிகாரிகளுக்கும் இந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் சம்பளம் மூடாக சொன்னாலும் கேட்குறாங்க இல்லை, வாராங்கள் இல்லை, பார்க்குறாங்க இல்லை. எங்களுக்கு இந்த கடத்தொழில் மக்களை கண்ணில் கூட பிரித்து பார்க்குறாங்க. அது வந்து எங்களை நாங்கள் கடத்தொழிலாளியாக பிறந்ததுங்கிற பாவம் எல்லாம் நன்றி. அதை விட வந்து இப்போ இதுதான் ஒரு அளவுக்கு சொல்லி இவ்வளவு வலிமையிலே நாங்கள் இந்த தொழிலுக்கு இறங்கி வேகமாக கஷ்டப்பட்டு போனாலும் கடல்ல வந்து 3 கிலோமீட்டருக்கு மேலே வருவான். இப்போ இரவில் இந்தியன் இழுவமடி படகு அவன் வந்து அப்படியே 1000 நூற்றுக்கும் மேற்பட்ட படகு வந்து இந்த கரையை தான் அடிப்பான். இந்த கரையில இருந்து நெடுந்தீவு மட்டும், பருத்துறையிலிருந்து நெடுந்தீவு மட்டும் அந்த தொழிலை தாங்கிடலாம். போய்கொண்ட வலையை விட்டால் வலையெல்லாத்தையும் அடிச்சிடுவான். வலையெல்லாம் போட்டுதான்டா இன்றைக்கு ஒரு தொழிலாளி வந்து 20 லட்சம் இந்த தொழில்கள் எல்லாம் வந்து 15-20 லட்சத்துக்கு மேலே நாங்கள் கொடுக்குறோம். அவன் வந்து விழுந்தான்டா எங்களை 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தொழில் அநியாயமாக போகும். அப்போ அதாலேயும் அநியாய எங்களோட தொழில் பாதிக்கப்பட்டது. வேறு நாங்கள் வேறு எங்களை கவலையை வந்து வேறு என்னன்னு சொல்றான்னு எனக்கு எல்லாம் தெரியாமல் இருக்கு. வேறு எது நீங்கள் என்கிட்ட கேட்குறேன்னா,
ஓ, இந்த கடல்ல இந்த நுரையல் வருது, மற்ற இந்த டொல்பின்கள் கரையோதுங்கிறத பார்த்து
அது வந்து இந்த என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. பெரிய ஆராய்ச்சி நிபுணர்கள் கூட பருத்துறை கடல்ல வந்து அதை நுரை அடையுதுன்னு பார்க்குறாங்களொழிய அது ஒரு எண்ணத்திலேருந்து உருவாகி எண்ணத்திலேருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியாம இருக்கு. நாங்களும் வந்து அதிசயப்படுறோம். இன்றைக்கு எங்களுக்கு வயசு 67 ஆயிடுச்சு. இந்த 67 வயதுல கூட இப்படி நாங்கள் ஒரு நுரை அடைஞ்சதை நாங்கள் கேள்விப்படாமல் பார்க்கவும் இல்லை.
இதுவரை காலத்திலேயும் ஒரு காலம் நீங்க பார்க்கலையா?
நாங்கள் ஒரு காலத்திலும் வந்து நான் 10 வயசுலேயே இருந்து இந்த கடலில் இறங்கி இருக்கிறேன். இப்போ 67 வருஷம், 67 வயதுண்டா நாங்கள் கிட்டத்தட்ட 57 வருஷம் இந்த கடல்லையே மிதக்கிறோம். அதில் வந்து இந்த நுரையை நாங்கள் இதுவரையில பார்த்தோம். இதுவரை வந்து நாங்கள் சந்திக்கையில் நுரை எப்படி வருகுதுன்று கூட எங்களால் சொல்ல முடியாமல் இருக்கு. அதை விட டொல்பின் வந்து அடையுதுன்னு சொன்னால் டொல்பின் சில நேரத்தில் வந்து கடல் வந்து டொல்பின் வந்து கடலில் தான் அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் சில நேரம் அந்த காற்று கூடுதலான புயல்கள் இதுகள் வரையில சில நேரம் கரையை நோக்கி அது கிளியாத்தான வாரது. சில நேரம் வந்து கரையில வந்துட்டுதுன்னு சொன்னா எங்களை அனுபவத்துக்கு கரையில வந்துட்டுதுன்னு சொன்னா அப்படியே வந்து போகும் வழிய இந்த அதையும் வந்து என்னண்டு வடிவாய் சொல்ல முடியாம இருக்கு. அதெல்லாம் வந்து ஆழியில பெரிய கடல் வழியா அது ஒரு கூடுதலா போகும். ஆனா இப்ப அந்த சின்ன கடலுக்கு எல்லாம் வருதுன்னு சொன்னா எல்லாம் கால மாற்றமா இல்லாட்டி என்னண்டு எங்களுக்கு தெரியல.
அதோட இந்த அதிகப்படியான ஆமைகள் எல்லாம் சேர்த்து கரையோதுங்கிறத பார்க்கக்கூடியது.
அது வளமையிலேயே தம்பி இந்த சீசன் வந்தால் வாடையில் வந்து ஆமையை நட்டு தடைகிற வழக்கம் தான்.
அது நீரோட்டத்துக்காகவோ?
அது வந்து சில நேரம் வந்து இந்த ஆமையில் பல சாதி ஆமை இருக்குது. அது ஒரு சில ஆமை தான், அந்த கங்கு மட்டை ஆமை என்று சொல்கிற ஆமை தான் வந்து அந்த கூடுதலாக இந்த வாடை காற்றுல கூடுதலாக படுறது, கூடுதலாக அழிஞ்சிடும். அழிஞ்சு கரைய வருது. கரையை வந்தால் என்ன, கரையை வந்தால் கடற்படைக்கு ஆமையை கண்ணில் காட்டிடானே அதில் வந்து ஆர் கொண்டு வந்தது, ஒரு கொண்டு வந்தது, ஒரு விசாரணை விசாரிப்பாங்க. நாங்களும் வந்து அவங்களுக்கு விளக்கம் தெரியும். இப்படி தான் உங்களுக்கு இங்கே கேட்குற மாதிரி விளக்கம் தெரியும்னா சரி, அதை இழுத்து அங்கால போடுங்க, அது ஆறு போகணும், இது போட்டு போவாங்க. அது வந்து அந்த ஆமை வந்து நேரம் வச்சுக்கிறதுல வந்து கூடுதலாக.
ஆனா சிலர் சொல்றாங்கன்னா இந்தியன் இழுவமடி படகுல வந்து பட்டு சாகுதுன்னு
அதுவும் வந்து அவங்க வந்து ஆமையை எவரும் வந்து போட்டில் ஏற்ற மாட்டோம். நாங்கள் வெளியே போட்டில் ஏற்ற மாட்டோம். ஆமையை வந்து ஆமையை வலையால் தட்டி விடுவோம் ஒழிய அந்த ஆமையை யாரும் ஏற்ற மாட்டாங்க. சில ஆமையை வந்து அவங்க சில பேர் வந்து அதை வெட்டுறாங்களோ இதுன்றாங்களோ, அது எங்களுக்கு சரியான முறையில் தெரியல. ஆனால் நாங்கள் ஆமை சாப்பிட்றதும் இல்லை, ஆமை கொண்டு வர்றதும் இல்லை. ஆமையை வந்தால் வலையில் வந்தால் தட்டி விடுவோம். ஆனால் சில நேரம் வந்தால் அது இவ்வளோ நேரம் மூச்சு பிடிச்சிருக்குது. அந்த வலையில் பட்டால் அது இந்த மூச்சு அது ஓடிக்கிறதுக்கும் தலையில் பட்டால் அமர்ந்து தான் நிற்கும் ஒழிய அது மூச்சை வந்து கீழே போய் வெளியில் வந்தால் தான் அந்த சுவாசம் வந்து அதுக்கு வேறு. சில வலையில் பட்டிருக்க கூடுதலாக வந்து அது சாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இந்த இழுவமடி படகுள்ள கூட அது நிறைய ஆமை போய் மாட்டிக்கிறதா அவன் வலையை கிளப்பைக்கு தட்டி விட்டுருவான். தட்டி விட்டாங்கன்னா அது மூச்சு இல்லாமல் அது ஒரு சாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
சரி ஐயா, உங்களோட விளக்கத்துக்கு நன்றி ஐயா.
சரி.
கார்னர்லேயும் இந்த இப்போ நுரை இப்போ கரை ஒதுங்க வளர்க்கிட்டு இருக்கு பாருங்க. யோ. ஏன் இந்த நுரை வேறது? சம்பவம் ஓட்டிருக்காங்களா கடலுக்கு? கடலுக்கு சம்பவம் ஓட்டாலே இந்த நுரை வருது.
சம்பவம் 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 வந்து சம்பவம் ஓட்டத்தாலே இவ்வளோ இறைச்சி கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்கள், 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 இதைய பாருங்கள், இதைய பாருங்கள், பாருங்கள்.
என்னதுக்காண்டி இந்த நுரை வாரதுன்னு பார்த்தீங்களா, இந்த கடல் அலை கூடினாலாம் இந்த நுரை வருமா இப்படி. ஒரே ஒரு படகு தான் இந்த தொழிலுக்கு விலைக்கு போயிட்டு வருது. அதுவும் எப்படி ஆடி ஆடி வருதுன்னு பாருங்க. ஆனா நீங்க வலைக்கு போட்டாடுற ஆட்டத்தை பாருங்க. பெரிய மீனை பிடிச்சிட்டா?
வா வா, நாங்களும் அதோடு.
கடல் அலை வந்து பார்த்தீங்கன்னா வழமையை போல இருந்தாலும், ஆனால் கடல் வந்து ஒரு கலக்கத்தில் இருக்குது. அதோட வந்து மப்பு கட்டித்தான் இருக்குது. அதாவது சூரிய வெளிச்சம் நேற்றிலேருந்து இல்லை என்று சொல்லலாம். சில வேளை வருது, சில வேளை போகுது, அப்படித்தான் பார்க்கக்கூடியதா இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ நுரையெல்லாம் வந்து கொண்டு இருக்குது வித்தியாசமாக. ஆனால் வந்து இது வந்து நாங்கள் வந்து நான் வந்து கார்னர் பீச்சு குளிக்க போய் பார்த்தீங்கன்னா இந்த காண்டாவனம், அதாவது 4ஆம் மாதம் அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த நுரையை வந்து அப்போ ரோட்டால் பறக்கிறது, அதில் நான் பார்க்குறேன் நான். இப்போ நாங்கள் இது எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மாதகல்ல கெவி நடக்கிற ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புயலுக்கு பின் இங்கே ஒரு பெரிய சேதாரங்கள் நடந்திருக்கு. இப்போ இதில் எல்லாம் இந்த பாசியல் முளைச்சிருக்குது. முதல் முதல் கடத்தண்ணிக்கு இந்த பாசி முளைக்கிறது இங்கே தான் நான் பார்த்துருக்குறேன். வழக்குது பார்த்து வாங்க. இதுல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடல் அலை வந்து இவ்வளோ நாளும் அந்த அதிகமாக காற்றுகள் அதிகமாக இருக்கிறதால மேலால் தண்ணி அடித்து அடித்து இந்த மேலே இந்த பாசி வந்து வளர்ந்துருக்குது. அதால் வந்து கொஞ்சம் போக முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது, அசௌகரியம். உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். இது நான் வீடியோ எல்லாம் கண்ணதரம் எல்லாம் போட்டிருப்பேன். இந்த இடம் வந்து ஒரு அழகாக இருக்கும். இதை வந்து சுற்றி கும்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த மாதாவை வந்து சுற்றி பார்த்து கும்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. அவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த அலை வந்து உடைச்சிருக்குது. இதில் இதுக்கு அங்கால வந்து போக முடியாதுன்ற மாதிரி அவ்வளோத்துக்கு வந்து அலையின் வீரியம் வந்து இந்த இடத்துல இருந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த இடத்துல. இந்த படகு கொந்தளிப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படகு வந்து செல்லுது. அது மிகவும் வேகமாக போகுது, அதே மாதிரி காற்று காய்ச்சல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மரம் வந்து முறிஞ்சு விழுந்திருக்குது. அதுக்கப்புறம் வெட்டி இருக்கிறோம் நினைக்கிறேன் இடையோட.
அலையை பாருங்க, கடல் வந்து இப்போ கொஞ்சம் காற்று வந்து கொஞ்சம் வேகமாக இங்கே இந்த பகுதியில் வீசுது. அதனால் வந்து அலைகள் வந்து அதிகமாக வரக்கூடிய மாதிரி பார்க்கலாம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு கொடிகள் போட்டு அந்த இடத்த போக வேண்டாம், அபாயம்ன்ற மாதிரி போட்டிருக்கணும். கடற்கரையில் போட்டிருக்கிற இந்த கல்லுகளோட ஒன்று அளவு பாருங்க, எவ்வளவு மொத்த தடிமத்தில் வந்து கொங்கிரீட் போட்டிருக்கணும்னு சொல்லி. நீங்கள் பார்க்குற இப்போ இந்த இடம்தான் காங்கேசன்துறை காபர். கிட்ட போயிடாது, இல்லாட்டி படியாக எடுத்து காட்டலாம். வணக்கம் அண்ணா. எவ்வளோ ஆண்டு காலமாக நீங்கள் இந்த ஆட்டு மந்தை வந்து மேய்க்கிறீங்க?
40 வருஷம்.
40 வருஷமாக மேய்க்கிறீங்க. இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த புயலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதால் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருந்தது? ஆடுகள் குளிராலையோ? இப்போ என்னம்மா இந்த ஆடுகளுக்கு சாப்பாடு கிடைக்குதோ? எத்தனை ஆடு உங்கள்கிட்ட இப்போ நிற்கிது? இதுக்கு ஒரு 300 ஆடு. இதுக்கு முதல்ல எவ்வளோ நின்றுருக்கும் உங்கள்கிட்ட?
100 150 ஆடு தானே.
ஆ?
100 150 ஆடு.
அப்போ இப்போ பெருக்கிறீங்க. மாட்டு பட்டியல் அப்படி இல்லை அதெல்லாம் வச்சுருக்கீங்களோ? செம்மறி ஆடு மட்டும்தான். இது என்னம்மா இப்போ செம்மறி ஆடு இந்த காணிகளுக்கு கட்டும்போது சொல்லி நம்ம இந்த ஒரு நாளை கட்டுறது 3000 ரூபாண்டு அப்படி இருக்கும். இது எங்கே இருந்து மேய இங்கே கொண்டு வந்திருக்கிறீங்க? மயிலிட்டி. மயிலிட்டி செம்மறி ஆடுகளான இதுகள்.
இல்லை, தெல்லிப்பளை ஆடுகள். ஓனர் தெல்லிப்பளை, மயிலிட்டியிலேருந்து தான் பரவாயில்லை.
மேய்க்கிறது. திருப்பி மயிலிட்டிக்கு போயிடும்.
அவங்களோட மதியம்.
சரி அண்ணா, நன்றியா.
செல்லச்சன்னதி முருகப்பெருமான் ஆலயம். இப்போ தொண்டமனாறு பார்த்தீங்கன்னா கடலுக்கு வந்து தண்ணி திறந்து விட்டுருக்கிறோம். இதில் வந்து 4 கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பிரதான கதவுல வந்து ஒரு கதவை வந்து திறந்து விட்டுருக்கோம். தண்ணி எப்படி வேகமாக போகுதுன்னு பாருங்க. ஏன்னா மழைகள் வந்து இரவுகளில் கொஞ்சம் பெய்கிறதா பார்க்கக்கூடிய இருக்குது. அதால் வந்து திறந்து விடாட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ள வந்து தண்ணி வந்து பெருக்கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தொடுவாய், அதாவது தொண்டமனாத்துலேருந்து வர தண்ணி இதால தான் கடலுக்கு போகிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த தொண்டமனாத்து தண்ணி இதில் போகிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. அதே மாதிரி அங்காள பக்கத்தில் அங்கேருந்து கொண்டு வந்து அரிச்சு கொண்டு வந்த மண்ணை வந்து அந்த கரையில் அப்படியே ஒரு மேடு மாதிரி போட்டு வச்சிருக்கு. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு அண்ணன் வந்து மீன் பீச்சோட வீசுறார். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கறை பீச். இப்போ அக்கறை பீச் எல்லாம் இந்த டித்வா புயலால் ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கிறேன்னு சொல்லலாம். இந்த கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடலரிப்பை தடுக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருந்த இந்த சவுக்கு மரங்கள் எல்லாம் இந்த கடலால் அரிச்சு உள்ளே போயிருக்குது. அவ்வளோ மண்ணையும் வந்து இந்த கடலெல்லாம் உள்ளே கொண்டு போயிருக்குது. அடிக்கிற காற்றுக்கு பார்த்தீங்கன்னா போட்டை இப்படி திருப்பி கரைக்கே தள்ளுதன்னு பாருங்க. அப்படி வந்து இன்ஜினை போட்டு, அதாவது இது குதிரை வலு வந்து கூடிடாது 40 ஹோஸ் இன்ஜின். அப்படி இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ எதிர்த்து வந்து தான் இப்போ இந்த போட் வந்து பயணத்தை மேற்கொள்ளுது கடலுக்கு. போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுகள்லாம் ஏறிட்டு அதையெல்லாம் இப்போ அள்ளி போட்டு தான் இப்போ போட்டை கடலுக்கு இறக்க போயினோம். வணக்கம் அண்ணே. இப்போ என்னம்மா இந்த மாதகல் கடல்ல மீன்கள் படுதோ? ஏன்?
ரோலை இதுக்கு போகிறது குறைவு. ரோலை இங்கே பொழுதோட இதுக்கு வந்துடுவாங்க. முனைக்கு நேரம் வந்துடுவாங்க.
இந்தியன்.
இந்தியன். அப்ப அதால பயத்துல போறது இல்லை. நண்டு விலை படுத்தா கொண்டு போவாங்க.
அப்படியே?
அப்படியே கொண்டு போவாங்க. 70 மடவு அப்படியே கொண்டு போவாங்க.
ஓ. இப்போ என்னம்மா இந்த காத்துகள் வந்து அதிகமாக உண்டாக்கி இருக்குது?
அட்டை கூடி.
கூடி இப்போ என்ன குறையுமோ?
13ஆம் தேதி குறையும் சொல்றாங்க.
உடனே தொழிலுக்கு போகலையா தொழிலாளிகள்?
போகல. இந்த மூன்று நாள் போட்டு தான்.
ஒன்றா விலையல் வைக்கிறதுக்கு போதும், இல்லாட்டி தங்களை விலையை எடுக்க போதும்?
தங்கு தங்கி தங்கி தான்.
இந்த நின்று நாளைக்கு தான் தெரியும்.
ஓ, அப்படியே தான்.
இப்போ உங்களோட விலையலுக்கு என்ன நடந்தது இந்த விலையலுக்கு?
இது கஞ்சல் விழுந்து நண்டுக்கு போட்டு
ஆ.
ரோலர் வண்டி தான் வந்து அது கஞ்சல்.
ஆ. இப்போ நீங்கள் தொழிலுக்கு இப்போ முதல் வளமாய் தொழிலுக்கு போய் இப்போ எத்தனை நாள் வரும்?
2 நாள் போகுது.
ஓ, அதுக்கு முதல்ல தொழிலுக்கு போனீங்களோ? புயலுக்கு முதல் போனீங்களோ?
புயலுக்கு முதல் போனா புயலுக்கு போகுது.
அது பிறகு இப்போ 2 நாள் போய் பண்ணிக்கிறீங்க. இனி எப்போ என்ன திருப்பி வளமைக்கு தொழில் வரும்?
13ஆம் தேதி பிறகு
போகிறதோ இல்லையோன்னு முடிவு. இவ்வளோ போட்டு மேலே ஏற்றி கிடாக்கு. இப்போ கடல் எவ்வளோ கரைக்கு வந்திருக்குது? இப்போ கடல் இப்போ உள்ள வந்திருக்குதானே இந்த கரைக்கு?
அது இருக்கா?
ஓ, எவ்வளோ தூரம்? ஒரு 20 அடி?
என்ன மேலையா?
ஓ.
சரி, இது
குறைவு. ஆ, ஆனால் சில இடங்கள்லாம் 20 அடி கடல் வந்து உள்ளே வந்திருக்கு ஊர்மனைக்குள்ள. உப்பா வந்து இருக்குது. அந்த மாதிரி இதுக்குள்ள இந்த சொண்டன்னு சொல்லி நம்ம அந்த குழி மாதிரி வரும், அந்த அலை அடிச்சு அப்படியெல்லாம் போட்டுருக்கு.
அது வந்து இந்த போன இப்படி இந்த மண்ணெல்லாம் அரிச்சு கொண்டு இல்லாட்டா இந்த வாடிக்கையா இந்த இருக்கிற இதெல்லாம் போட்டு.
ஆ. ஆ. ஓ. இந்த மப்பும் ஒரு மந்தாரமா இருக்குது. இது வந்து இந்த காலையில் பிள்ளை அப்படியே அதுக்கு வரதோ?
சீசன் தான். அது இந்த கால இதுதான்.
ஆ. அப்போ இந்த நுரை கரைக்கு வர்றதுக்கு என்ன பிரச்சனை? அது வளமையாக வாரது, வளமையாக வந்து கொண்டு இருக்குது.
கடல் ஓடிவா அப்படி வரும். காத்தண்டா
நுரை வந்து வாரது வளமை.
வளமை.
பருத்துறையில் வந்து
ஓ, பெருசா வந்து அவன். ஓ.
அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் வந்தது.
ஆ.
ஆ.
அப்ப என்ன ஒரு
என்ன டொல்பினும் மற்ற நேற்று கார்னருக்கு வந்தது.
இயற்கை அனர்த்தத்தால நடக்குது சரி.
அப்படியும் இருக்கலாம். ஆனால் நான் முதலெல்லாம் இந்த அஞ்சாம் மாத பகுதிகளில் இந்த பீச்சுக்கு போய்க்கலாம் இந்த நுரை வாரது. அந்த காண்டாவன பகுதிக்கே காற்று கூட கூட அடிக்கிறானே, அப்பயும் வாரது நுரை. சரி அண்ணா, அப்போ உங்கள்கிட்ட நீங்கள் வேலையை பாருங்க. இந்த காற்று கூடியதால் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் ஃபுல்லாகவே வந்து கஞ்சலாக இருக்கிறதால இப்போ இந்த கஞ்சலை தட்டி கொண்டு இருக்கணும். இப்போ காற்றுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதில் இந்த தென்னங்குத்திகளையெல்லாம் வச்சு அவன் இந்த போட்டுகளை மிகவும் உயரமான இடத்துல பாதுகாப்பாக வச்சிருக்கிறான். இல்லாட்டி வந்து கடல் வந்து பெருக்கெடுக்கிற காலத்தில் இந்த போட்டுகளையும் கொண்டு போயிடும்னு சொல்லி அதுலேயே வந்து சில கடற்கரையில் பார்த்தீங்கன்னா இன்ஜின்களை கழட்டி கொண்டு அவையில் வீட்டை போயிட்டுனோம். எவ்வளோ உயரத்தில் இந்த பாருங்க ஏற்றி கிடக்கு. இவ்வளோ வந்து அந்த டித்வா புயல்ல ஒரு பெரிய ஒரு அழிவை தான் இதை பார்க்கலாம். டித்வா புயல்லாம் இந்த கரையெல்லாம் அரிச்சது.
முழு படகும் கரையெல்லாம் ஏற்றி கிடக்கு. இல்லாட்டி வந்து கடலுக்கு விட்டு வச்சிருப்பினம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, என் பெயர்? இன்றைக்கு வந்து கொஞ்சம் காலையில கொஞ்சம் மோசமா இருக்கு. ஏன், என்னத்துக்காக?
அது தாளம் மட்டும் தான் சொன்னவைகள். 3 நாளைக்கு 12ஆம் தேதி மட்டும் தாளம் நிற்கணும்.
இன்றைக்கு காத்து கூடவா இருக்கு என்ன?
கூட.
அப்ப இன்றைக்கு தொழிலுக்கு போயில்லையா அவ்வளவு?
ரெண்டு மூணு போட்டு போகுது. எங்க கஷ்டங்கள்லாம் எல்லாம் மழை வெள்ளங்களோட எல்லாம் கஷ்டத்தில் இப்போ ரெண்டு மூணு போட்டு போகுது போல தொழில். எங்களுக்கு அங்கே நாங்களே போனதுங்களா போய் எல்லாம் ரோலர் கொண்டு போனாங்க கல்யாணம்.
என்ன பக்கத்துல வருது ரோலர்?
அவன் அந்த மழை தான் ஃபுல்லா. மழைக்கு அவன் எங்களை இடைஞ்சதுக்கு அவங்களுக்கு இறக்கிட்டாங்க. நேவிக்காரங்க படுத்துக்கிறாங்க.
அப்ப இதுக்கு வேற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது ரோலருக்கு?
ரோலர் அங்கே நேவி ரெண்டாம் சரி வழியா மற்ற நாங்களே என்ன செய்யணும்?
அவங்கள்ட்ட பெரிய அந்த பெரிய உருவத்துக்கு உங்கள்ட்ட சின்னனோ?
நாங்களே சும்மா இதோட பற்றி அவனை மடிக்க முடியும். அவன் கேவிட போட்டான். ஒன்றும் செய்யல.
உங்கள்ட்ட எத்தனை வேலை போனது?
அந்த 20 விலை கிட்ட போனது.
எப்போ நடந்தது?
3 திங்கள்.
அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையா?
ஒரு நடவடிக்கை. அந்த கிணறு வேலை இல்லை, அஞ்சால போட்டு.
இப்போ கிட்ட இது ஒரு குறுகிய கால பகுதியில் இந்த பிரச்சனை நடக்குதோ?
ஓ.
என்னத்துக்காண்டி இந்த புயல்களுக்கு பிறகு வந்து இப்படி நடக்குதோ?
எனக்கு என்ன, அவன் அங்கால அடிச்சு அடிச்சு அங்கால மீன் இல்லை. இங்கால இப்ப அடிக்கிறது தானே ரோலர். அப்ப இதுக்கு இறங்கினா, அப்புறம் இதுக்கு இறங்கினா மீன் பெருமண்டு. எனக்கு மீன் அவன் அங்கேயே சொல்லியிருக்கிறான், இலங்கை கடலுக்கு போனா தான் மீன் கொண்டு வருவீங்க, இங்கால அந்த தங்கட கடல்ல மீன் இல்லையா. அப்ப அவன் இங்கால வந்து அடிச்சு கொண்டு அப்படி அள்ளி கொண்டு போறாங்க. கடைசியில் எங்கட வேலையெல்லாம் பாதிக்கலாம்.
இப்போ நீங்கள் இப்போ முதல் வந்து தொழிலுக்கு போயிருப்பீங்க சந்தோஷமா. அப்படி நீங்க இப்போ தொழிலுக்கு போய் எவ்வளோ காலம் வரும்?
இப்போ அவன் ஒரு 45 நாள் கட்டு வரும். மாசியில இருந்து ஆவணி மட்டும், 6ஆம் மாதம் அந்த கட்டுக்கான மதியம் விலை கொண்டு போடுன்னு சொல்லியிருந்தேன் நான். மற்றபடி ஒரே இதான்.
மிச்சம் 315 நாளும் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். அவன் முதல் கொஞ்சம் தூரம் அங்கே அடிப்பான், பிறகு அங்கே இல்லைன்னோட அப்புறம் இங்கே விழுங்குறாங்க. கூடுதலாக நண்டு விலையில எல்லாம் நனியாக போகும் விலை, அதெல்லாம் நம்ம உயிரை படுக்கும்.
இன்றைக்கு அலையெல்லாம் கூட கடல்ல.
கொஞ்சம் காற்று கூட.
ஆனா இந்த சொல்லிவினம், இந்த கடல் கலக்கம் இருந்தா ஏதாவது பிரச்சனை கருகுறி என்று அப்படி சொல்றவையல்.
இருந்தா அப்படியே கலக்குன்னா தான் எங்களை வலைகளுக்கு மீன் படும்.
ஓ.
மீன் வலை இல்லை பெருசா. இந்த காற்று அடிச்சா தான் மீன் வலை இறங்கி பட்டு தான்.
சரி அண்ணா, அப்ப சந்தோஷம் கதைச்சது.
சந்தோஷம், ஏதோ நீங்களா செய்யணும்.
இப்போ பாதுகாப்புக்காக பார்த்தீங்கன்னா போட்டை வந்து எவ்வளோ தூரம் மேலே ஏற்றி நம்ம பாருங்கோ. வேறண்டா இயற்கை சீற்றத்திலேருந்து தங்கண்ட உடமையில பாதுகாக்கிறதுக்காக இந்த மீனவர்கள் கஷ்டப்பட்டு எவ்வளோ கிட்டத்தட்ட பாருங்க, இதில் கடல்ல இருந்து ஒரு 25 30 அடி தள்ளி தான் இப்போ போட்டுகளை நிப்பாட்டினோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பனைமரங்களில் கட்டி, மற்ற அங்கால இருக்க பெரிய கட்டுகளோட கட்டி தான் வச்சிருக்கணும்.
இந்த ஜப்பான்ல வந்து இப்போ நிலநடுக்கம் வந்திருக்குது. இதே மாதிரி தான் 2004ஆம் ஆண்டு கால பகுதியிலே நிலநடுக்கங்கள் வந்து அங்கே சுனாமி வந்த போது தான் இந்த ஸ்ரீலங்காவுக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. அது என்ன பாதிப்பு வந்து இப்போ ஸ்ரீலங்காவுக்கு இருக்குமோ? இப்போ இன்றைக்கெல்லாம் ஜப்பான்ல 7.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் வந்திருக்குது.
அது நாங்கள் வந்து யூடியூப்பில் இல்லை காலமேல நான் பார்த்தேன். அது வந்து இலங்கைக்கு பெரிய ஆபத்தை கொடுக்காத மாதிரி ஒரு செய்தி வந்து அதில் உலாவுது. ஆனால் வந்து அது தெய்வாதீனமாக வந்து அந்த கடல் இந்த காத்தின் வேகங்கள் வந்து குறையும் கூடும். அதாவது சில சில நேரத்தில் அது திசை திரும்பக்கூடும். அது திசை திரும்பினா அது வந்து சுனாமி என்றது வந்து அது எங்கே அடிக்குதோ அங்கே எழும்புற இடத்துல அடிச்சு கொண்டு போகும். அப்போ போன முறை 2005ஆம் ஆண்டெல்லாம் சுனாமி அடிக்க வந்து யாரும் நினைக்கல இப்படி சுனாமி வரும். கடலில் போனவன் வந்து கரையில் இருந்தவன் வந்து இப்படி சுனாமி அடிக்கும் வந்து யாரும் எதிர்பார்க்கல. திடீரென்று எழும்பி திடீரென்று வந்து திடீரென்று அழிவு ஏற்படும். அதே மாதிரி தான் இப்போ நிசாப்பு இந்த புயலும் வந்து எங்களோட யாழ் மாவட்டத்தை கொஞ்சம் குறைஞ்சாலும் தென்னிலங்கை மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து நாங்கள் அவை வந்து எங்களை சகோதர மொழி என்றா பண்ண நாங்கள் அவை இரண்டு முறை இறந்து விட்டு நாங்கள் வந்து தப்பிட்டோம் நாங்கள் அதில் யோசிக்கப்படாது. அவங்களும் எங்களை போல மனுஷர் தான். அவங்களும் வந்து படுத்தவன் வந்து விடிய ஒழும்போம் தான் படுத்திருப்பாங்க. ஆனால் அவங்க இப்படி இப்படி குடும்பங்களோட அனுபவங்களோட யாரும் எதிர்பார்க்க கடவுளுடைய செய்யாத நாங்கள் இருப்போம். இயற்கை இது வந்து இயற்கை கொஞ்சம் வந்து காலம் மாற்றிக்கொண்டு போகிறபடியால் இது ஒரு அழிவன்று தான் நாங்கள் சொல்லுவோம் முடியும், வேறு ஒன்றும் செய்யல.
சரி, நன்றி.
நன்றி.